அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான விவசாய பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Karur main ரோட்டில் பூசாரிபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ஊரை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டுருக்கும். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கருமே வந்து எம்டி லேண்டு தான். நல்ல அருமையான விவசாய பூமி. உங்களுக்கு சுற்றிலையும் பார்த்தா தெரியும், நல்லா தோப்பெல்லாம் போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இபி லைன் கூட கிடையாது. லைன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இபி லைன் வந்து போகுது. ஸோ உள்ளே வந்து ஒரே பிளைனாக இருக்கும். பக்கத்தில் பாருங்கள், இதை ஒட்டியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தோப்பு நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம 2 ஏக்கர் 3 ஏக்கர் 4 ஏக்கர் அளவில் வந்து எம்டி லேண்ட் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரைக்கும் வேணும் பிரித்து வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இல்லை 2 ஏக்கர் 3 ஏக்கர் வேணாலும் தாராளமாக வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. நல்லா பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக வந்துருக்கு. தடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோட்லேருந்து 3வது லேண்டாக வந்து வந்து அமைஞ்சிரும். இது வந்து பொது தடங்க. பொது தடம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான தடம். உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா தெரியும். ஸ்க்ரீனில் பார்த்தா நான் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துக்குறேங்க. அதுக்கு வந்து கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 47 லட்சம் தான் வந்து சொல்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட் வந்து இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். அதாவது உடனடி கிரைம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாங்க. ஏன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரித்து கிடக்கிற மாதிரி பூமி இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலுக்கு வந்துருக்குங்க. ஸோ நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள்.